சரிண்ணே.
அடுங்க அடுங்க. லெஃப்ட் சைடில் கூட போய்க்கிங்களா? போட்டு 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 மாப்பிள்ள வளைவுல பார்த்து போய்க்க.
தெற்கு கோட்டை. இரண்டாவதாக உக்கிரபாண்டி தேவர் ஆப்பனூர் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம். மூன்றாவதாக உக்கிரபாண்டி தேவர் ஆப்பனூர் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம். நான்காவதாக திருப்பதி தேவர் நினைவாக விஷால் திருப்பாலை மதுரை மாவட்டம். ஐந்தாவதாக சண்முகம் கஸ்டம் சாயல்குடி. 13 ஜோடி காலையில் தற்சமயம் முதலாவதாக கோவண்ணா சண்முகக்கனி நினைவாக தெற்குக்கோட்டை ஆப்பனூர் தெற்குக்கோட்டை முதலாவதாக. இரண்டாவதாக உக்கிரபாண்டி தேவர் ஆப்பனூர் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் சாமியார்பட்டி இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக உக்கிரபாண்டி தேவர் ஆப்பனூர் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம். மூன்றாவதாக கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக திருப்பதி தேவர் நினைவாக விஷால் திருப்பாலை மதுரை மாவட்டம். நான்காவதாக உக்கிரபாண்டி தேவர் ஆப்பனூர் செல்லப்பாண்டி அம்பலம் சாமியார்பட்டி. நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சுட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாம் சுற்று மாட்டு வண்டி பந்தயத்தில் 13 ஜோடி காளைகளில் தற்சமயம் முதலாவதாக கோவண்ணா சண்முகக்கனி நினைவாக தெற்கு கோட்டை முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பன். இரண்டாவதாக உக்கிரபாண்டிய தேவர் திரு ஆப்பனூர் செல்லப்பாண்டி அம்பலம் சாமியார்பட்டி. கொஞ்சம் மெதுவாக போட்டுக்கோ, மூன்றாவதாக திருப்பதி தேவர் நினைவாக விஷால் திருப்பாலை மதுரை மாவட்டம். நான்காவதாக உக்கிரபாண்டி தேவர் ஆப்பனூர் செல்லப்பாண்டி அம்பலம் சாமியார்பட்டி இணைந்து 4 ஜோடி காளைகள். 13 ஜோடி காளைகளில் 4 ஜோடி காளைகள். கடுமையான போராட்டம் தற்சமயம் நடந்து கொண்டிருக்கும் சின்ன பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாம் சுற்று மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக சண்முகக்கனி நினைவாக தெற்கு கோட்டை முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பன் சேதுபதி.
ஆ
இரண்டாவதாக திரு ஆப்பனூர் உக்கிரபாண்டி தேவர் திரு ஆப்பனூர் சாமியார் பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் சாமியார் பட்டி இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வீரகுமார் முத்துக்காலை. மூன்றாவதாக திருப்பதி தேவர் நினைவாக சித்தால் திருப்பாலை மதுரை மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்தி ஆப்பனூர் கார்த்தி.
ஃபுல்லாக இறக்கிறேன், ஃபுல்லாக இறக்கிறேன்.
நான்காவதாக உத்தரவாண்டி தேவர் ஆப்பனூர் செல்லப்பாண்டி அம்பலம் சாமியார் பட்டி.
மூவ் பண்ணு. அப்படியே போய்.
நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக போவண்ணா சண்முகனி நினைவாக தெற்கு கோட்டை முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பன் சேதுபதி. இரண்டாவதாக உக்கிரபாண்டி தேவர் ஆப்பனூர் சாமியார் வட்டி செல்லப்பாண்டி அம்பலம் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி வீரகுமார் முத்துக்காலை. இரண்டு பேரும் சகோதரர்கள். மூன்றாவதாக திருப்பதி தேவர் நினைவாக விசால் திருப்பாலை மதுரை மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்தி அருமை அண்ணன் தம்பி. நான்காவதாக உக்கிரபாண்டி தேவர் உக்கிரபாண்டி தேவர் ஆப்பனூர் செல்லப்பாண்டி அம்பலம் சாமியார் பட்டி இணைந்து நான்காவதாக.
சரி.
கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
ம்
மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மூவண்ணா சண்முகனி நினைவாக தெற்குக்கோட்டை முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பன் சேதுபதி. இரண்டாவதாக சாமியார் பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் சாமியார் பட்டி உக்கிரபாண்டி தேவர் ஆப்பனூர் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வீரகுமார் முத்துக்காலை. மூன்றாவதாக திருப்பதி தேவர் நினைவாக விசால் திருப்பாலை மதுரை மாவட்டம். நான்காவதாக உக்கிரபாண்டி தேவர் ஆப்பனூர் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் இணைந்து நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி.
போயிடுச்சு. தெரியலையே.
ஆ
அந்த தட்டுலையும் இணையில, இந்த தட்டுலையும் இணையல.
சந்தனா போட்டு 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 போட்டு. ஒன்றாவது ரைட்ல ரைட்டே. அது ஒதுங்கி. இல்லை இல்லை, போட்டு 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 ஓட்டிக்க ஓட்டிக்க. தும்பு கலாண்டுருச்சு, தும்பு கலாண்டுருச்சு.
ஏன் வண்டி உலட்டுது என்ன? ஒரு மாதிரியா உலட்டுது என்ன வண்டியை? நேராக போட்டேன். ஓடிக்க, மாடு நல்லா வருது. ஆ கம்முண்டு தலையை ஆட்டிட்டு வர்றது. போட்டேன். ஓடி ஓடி.
இரண்டாவதாக உக்கிரவாண்டி தேவர் ஆப்பனூர்.
ஐயா பார்த்து ஓடி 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 ஓடி. போட்டு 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 தள்ளி போய்க்க போய்க்க ஓடிக்க.
அவங்க ஜாலியாக இருக்காங்களா? பூட்டி விடாம இருக்காங்க.
இங்கே பற்றி என்ன செய்ய? சரி சரி. ஆ இதில் போட்டு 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 பையன் பார்த்து போய்க்க. சும்மா போட்டு அடிச்சு கிடக்கான போட மாட்டேன் பையன்.
மாடு என்ன பண்ணுது? அது அப்படிதான் போகுது. ஓடிக்க, மாடு போயிடுச்சு. மழையை போக்கல போயிடும். ஓடி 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 ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க. மாடு ஓடி எத்தனை போக போறியா? ஓடி ஓடி, ரைட்டில் போயிரு, ரைட்டில் ஏறிடு, ரைட்டில் ஏறிடு, போயிரு. ஓடிடு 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 ஓடிடு. கேப்பில் போயிரு, போயிரியா? கேப்பில் கேப் கிடக்கு, கேப்பில் ஓடிடு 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 ஓடிடு.
நாலாவது ஏரியா. நான்காவதாக முகில் சாந்தன் விளாத்திகுளம் பிரணவதேவ நீராவி புதுப்பட்டி.
நீராவி புதுப்பட்டி முன்னாடி நீராவி புதுப்பட்டி ரெண்டா.
தற்சமயம் முதலாவதாக கொடியெடுத்து முதலாவதாக கோவண்ணா சண்முகங்கனி நினைவாக செல்லுகொண்டு முதலாவதாக ஓட்டி வருகின்ற
லாந்தி வலையா, லாந்தி வலையா?
இரண்டாவதாக மூன்றாவதாக முகில் சாந்தன் விளாத்திகுளம் பிரணவதேவ நீராவி புதுப்பட்டி.
தெரியலையே.
பூம்பட்டியா? பூம்பட்டி எழுதவே இல்லையே சௌதரி.
போட்டு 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 போட்டு
அது ரெண்டாவது மாடு எந்த வந்து இல்லை. போட்டு போட்டு போட்டு. அவருக்கு சீட்டு எத்தனை? அவர் எல்லாமே சொல்றாரு பாபு. மூணா நாலா மூணா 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 எட்டா எட்டா எட்ட பாருங்க.
போட்டு.
இந்த அருகில் சங்காரி ஏபிஆர் பின்னால் இருக்கு. சரி பாருங்க. தற்சமயம் முதலாவதாக அப்புறம் பேசுனா தற்சமயம் முதலாவதாக கொடியெடுத்து முதலாவதாக கோவண்ணா சண்முகனி நினைவாக தெற்கு கோட்டை முதலாவதாக, இரண்டாவதாக, மூன்றாவதாக அரசரடி திருச்செல்வி அரசரடி ஓட்டி வருகின்ற சாரதி கருப்புத்துறை
ஓட்டிக்க ஓட்டிக்க, மாடு மலைக்கலாம், ஓட்டிக்க. லெஃப்ட் வச்சுக்கய்யா.
மணியட்டி மாடசாமிதனை திருச்செல்வி அரசரடி மூன்றாவதாக, நான்காவதாக நான்காவது ஏரியா இல்ல 22 எலெக்ஷன் 19. வீடியோ வண்டி வருதா? ரெண்டாவது வர்றது யாருக்கும் கேட்கலையா? இங்க வார்த்தை கேட்டு அவனே வந்து சொல்லிட்டு போனானியா? நம்பர்ல வந்துருக்குல்ல,
லைட்டாக கேட்டு கேட்டு வாச்சையா. லைட்டாக ஃபுல்லாக ரைட்டில் ஏற்றிக்க.
அது தருவாங்க எல்லாத்தையும் இது. தற்சமயம் முதலாவதாக நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி இரண்டாம் சுற்று பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக கோவண்ணா சண்முகனி நினைவாக தெற்கு கோட்டை முதலாவதாக.
பின்னாடி எந்த மாடு தெரியலையா? கேள் கேட்டு. அதில் எந்த ஒரு மாடு மட்டும் கேட்டு சொல்லு.
அது எட்டாவது அது பேர் வந்தா துரைசாமிபுரம் தங்கமாலபுரம் சொல்லுங்க. நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பூஞ்சிட்டு இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக முதலில் கொட்டி எடுத்து முதலாவதாக முதல் இடத்திலே தன் நக்கையை தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் ஆப்பனூர் தெற்கு கோட்டாகை சொந்த மண்ணிற்கு பெருமையை சேர்த்திட்டார்.
ரைட்டில் ஐயா.
கோவண்ணா சண்முகக்கனி ஆப்பனூர் தெற்கு கோட்டாகை முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கருதல் கொல்லம் சூரப்பன் துறை சாரதி சேதுபதி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அனிதா சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம். அபிஷ்காஸ்தி தங்கமார்புரம் இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ஓட்டி வருகின்ற சாரதி மூர்த்தி மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா.
சேமா வச்சுக்கோங்க, சேமா 3 பேரும் சேமா வச்சுக்கோங்க. எப்போ சேமா வாங்கி இப்போ
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மணியட்டி மாடசாமி திருச்செல்வி அரசரடி.
இது
முதல் மூன்று இடங்களை பிடிப்பதற்கு கருதல் குளம் சூரப்படா, கருதல் குளம் சூரப்படா, மூர்த்தியா மறவர் கருதல் குளம் கருப்பு துறையா.
சேவனத்தில் தலைவர்
நான்காவதாக நீராவி புதுப்பட்டி, நான்காவதாக நீராவி புதுப்பட்டியா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ராசிகுளம் நீராவி புதுப்பட்டி இணைந்து நான்காவதாக. தற்சமயம் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே முதலில் கொடி எடுத்து முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் தெற்கு கோட்டாகை கிராமத்திற்கு பெருமையை சேர்த்தினார் சண்முகக்கனி தெற்கு கோட்டாகை ஆப்பனூர் தெற்கு கோட்டாகை முதலாவதாக. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தோட்டம் மண்ணிற்கு பெருமையை சேர்த்தினார் சண்முகக்கனி ஆப்பனூர் தெற்கு கோட்டாகை முதலாவதாக.
ஓட்டி வருகின்ற போட்டு மைக்குடினே போட்டு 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 ஓட்டி வருகின்ற சாரதி கரிசல் குளம் சூரப்பார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அனிதா சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் அதிர்ஷ்டாஸ்தி தங்கமால்புரம் தூத்துக்குடி மாவட்டம் இரண்டாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மூர்த்தி துணை சாரதி பவான். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மணிகட்டி மாடசாமி துணை திருச்செல்வி அரசரடி. ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு மணிகட்டி மாடசாமி துணை திருச்செல்வி அரசரடி. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கரிசல் குளம் கருப்பு துராய். நான்காவது வந்து கொண்டிருப்பதா நாலாவது நீராவி புதுப்பட்டி முகில் சாந்தான் விளாத்திகுளம் பிரணவ் நீராவி புதுப்பட்டி இணைந்து நான் மைக்கிட்டு வருவேன்.
ஓடிக்க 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 ஓடிக்க.
ஓட்டாளி சொல்ற மாதிரி ஓடியா ஓடியா ஓடியா. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம், இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம், மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம். கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவது நாலாம் பைக்கில் பைக் வருது. நாலாம் மாட்டில் பைக் வருது யாரு? நாலாவது மாட்டில் நம்ம டாக்குமெண்ட்ஸா? ரைட்டு ரைட்டு ரைட்டு. மாட்டுக்குள்ள வந்து போய் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் தெற்கு கொட்டாக கிராமத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார். ஓரங்கட்டினே அண்ணே, ஓரங்கட்டினே. ஏ கருப்பு, அந்த மாட்டுக்குள்ள இருக்கு வேற பேசாம நிறுத்துறான், கூட வராம. நாலாவது மாட்டுக்கு பின்னாடி வர்ற கருப்பு
லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட். ஏன் இவ்வளோ அட்வான்ஸு?
குமரனே, இந்த கருப்பு வருது பைக்கு மறைச்சு போடுங்க. நாலாவது மாட்டு சைட்ல. முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் இடத்தினை தனக்கு தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பனூர் தெற்கு கொட்டாக கிராமத்துக்கு பெருமையை சேர்த்தினார். கோவண்ணா சண்முகக்கனி ஆப்பனூர் தெற்கு கொட்டாக ஆப்பனூர் தெற்கு கொட்டாக முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி டி கருதல் குளம் சூரப்பன் துணை சாரதி சேதுபதி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மணிகட்டி மாரசாமி திருச்செல்வி அரசரடி இரண்டாவதாக.
போட்டு ஓடிக்க ஓடிக்க.
ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதல் குளம் கருப்புத்துறை துணை சாரதி சூர்யா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா அனிதா சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் அபிசக்தி தங்கமால்புரம். மாணவர் கரிசல் குளம் கருப்பு துறையா கரிசல் குளம் சூரப்படா கரிசல் குளம் சூரப்படா மாணவர் கரிசல் குளம் கருப்பு துறையா. ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? தெற்கு கொட்டாகையா அரசு ரெடியா? தெற்கு கொட்டாகையா அரசு ரெடியா? முதலாவதாக தெற்கு கொட்டாகையா அரசு ரெடியா? கரிசல் குளம் சூரப்படா கருப்பு துறையா சூர்யாவா?
சேதுபதி அருமையான ஓட்டை கொடி எடுத்ததிலிருந்து யார் யாரும் மிக்க வைக்கலாம். தற்சமயம் முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசனையும் முதல் இடத்தினையும் தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கார். மாட்டின் உரிமையாளர் கோவனா சண்முகக்கனி ஆப்பனூர் தெற்கு கொட்டாகை தெற்கு கொட்டாகை தெற்கு கொட்டாகை முதலாவதாக தெற்கு கொட்டாகையா அரசர் அடியா தெற்கு கொட்டாகையா அரசர் அடி சேதுபதி சேதுபதி ஏற்கே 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 உனக்கு சொல்லுங்க. அதான் அவருடைய வந்து முதலாவதாக தெற்கு கொட்டாக இரண்டு போட்டு போட்டு போய்கிட்டு முதலாவதாக தெற்கு கொட்டாக இரண்டாவதாக அரசரடி மூன்றாவதாக தங்கமால்புரம். முதல் இடத்தினை பிடிப்பதற்கு அரசு ரெடியா தெற்கு கொட்டாகை அரசு ரெடியா தெற்கு கொட்டாகை அரசர் அடி அரசடி மாட்டபடி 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 மாட்டபடியா. முதலாவதாக ஆப்பனூர் தெற்கு கொட்டாகை சொந்த மண்ணிற்கு பெருமையை சேர்த்திட்ட கோவண்ணா சண்முகக்கனி ஆப்பனூர் தெற்கு கொட்டாகை. இரண்டாவதாக மணிகட்டி மாரசாமி திருச்செல்வி அரசரடி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா துரைசாமிபுரம் தங்கமால்புரம். ஓட்டி வந்த சாரதி மூர்த்தி. நான்காவது இடத்திலே பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா லாஸ்ட் பேர மட்டும் பாருங்க. நான்காவது இடத்திலே பிடிப்பதற்கு நான்காவது வந்து கொண்டிருப்பது முகில் சாந்தன் விளாத்திகுளம் பிரணவ் தேவ் மீராவி புதுப்பட்டியா சரவணன் துணை சாரதி முனியசாமி.
அவர் எல்லையில் கொண்டு போய் போலீஸ்காரர் நிப்பாட்டினார். எல்லையில் கொண்டு போய் நிப்பாட்டினார்.
இந்த இருக்கல்ல நீ உட்காருப்பா, என் கூட உட்காருப்பா.
ஆ, தெரியாது கம்ப்யூட்டர்.
நான்காவது வந்து கொண்டிருப்பது நான் பிடிக்கிறேன். நான்காவது வந்து கொண்டிருப்பதா மீராவி புதுப்பட்டி விளாத்திகுளம் இணைந்து பிரணவ் தேவ். ஓட்டி வந்த சாரதி சரவணன் துணை சாரதி முனியசாமி. அங்க போய் இறங்கும்டா. நம்ம டீ கலந்துக்கலாம்.